வணக்கம். Solvanam வினாவனம்ல வந்து இன்னைக்கு கிரிக்கெட்ல இப்போ வந்து rapid fire. So last week மட்டும் இல்லை, ஜென்ரலா IPL பத்தி, கிரிக்கெட் பத்தி ஒரு ரேபிட் ஃபயர் செஷன் மாதிரி. ஸோ நான் ஸ்டார்ட் பண்றேன். So both of you, Rajesh and Ramki, again thanks for joining this session. நீங்க ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. So remember this rapid fire one மினிட்குள்ள சொல்லி முடிச்சிடணும். <laughs> ரொம்ப யோசிக்க கூடாது, ரொம்ப லாங்காகவும் போகக்கூடாது, ஓகேங்களா? With that said, first question, Ramki, you can get get it kick started. இன்னைக்கு நிலைமைக்கு வந்து which do you consider is the most dangerous team?
Gujarat Titans.
Perfect. Rajesh, என்ன ரீசன் சொல்லுங்க அதுக்கப்புறம்.
அவங்க டாப் ஆர்டர் ஃபயரிங், பவுலிங் எக்ஸலண்ட்டாக இருக்கு. Fielding also they are doing well. All departments are doing very well. But மற்ற டீம் எல்லாம் வந்து they are coming up, peaking up, but this this guys are already peaked.
Super super. Rajesh?
நான் போன வாரம் டெல்லி சொன்னேன். இந்த வாரம் நான் மும்பை சொல்ல போறேன். ஏன்னா அவங்க வந்து செகண்ட் ஹாஃப் ஆஃப் the டோர்னமெண்ட்ல எப்பவுமே நல்லா விளையாடுற ஒரு டீமு. அண்ட் பும்ரா வந்ததுக்கப்புறம் they have gelled well as a complete team. Balance ரொம்ப நல்லா இருக்கு. So I expect them to definitely make the play offs.
Perfect perfect. So so இப்போ வந்து அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாம். From the beginning of the season நீங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக விளையாடும் அணி எது? Ramki?
Delhi.
Delhi, okay. Reason?
Reason என்ன, அவங்க ஃபர்ஸ்ட் திங்கே வந்து அவங்க டேபிள் டாப்பராக வர இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவங்க இனிஷியல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்றைக்குமே அவங்க சரியா விளையாடினதில்லை.
ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியா விளையாடாததுனால செகண்ட் ஹாஃப் அவங்களால என்னதான் இருந்தாலும் மேக்கப் பண்ண முடியல. ஸோ now table டாப்பராக வந்து ஆல்மோஸ்ட் வந்து they are continuing and ஒரு அஞ்சு ஆறு மேட்ச்ல they won substantially and they are surprising me. In fact அதில் வந்து Rahul's presence is making a difference. Of course Axar Patel captaincy சப்ளைமாக இருந்தால் கூட it is doing very well. And இது எல்லாமே fresh blood actually, and they're they are not into limelight. So அதனாலேயே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
Okay, super. Rajesh, உங்களுக்கு என்ன எதிர்பார்த்ததை விட அதிகமான?
Punjab Punjab வந்து எனக்கு வந்து அந்த ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போது ஒரு டெல்லியில இருந்த ஒரு பேலன்ஸோ இல்ல எஸ்ஆர்ஹெச்ல இருந்த ஒரு பேட்டிங் மைட்டோ Punjab ல இருக்கிறதா நான் நினைக்கல. Obviously Shreyas was a very good pick அவங்களுக்கு. பட் ஓவராலா பார்த்தபோது they have done really well since the start of the tournament.
Perfect.
அந்த ஜிடியோட டீம் ஒன்றுன்னு சொல்லிடுறேன்.
இன்னொன்னு வந்து
ஜிடியில இருந்து நம்ம பசங்க நாலு பேர் இருக்காங்க, நாலு அஞ்சு பேர். ஸோ அதுவே ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பாசம்.
ரீஜனல் ரீஜனல் பாசமா?
ஆமா, ஒரு பாசம் தான்.
அது ஜி
ஆமா, இல்ல, எல்லாருமே நல்லா பண்றாங்க. சி, Washington Sundar எடுத்தாலும் அவன் நல்லா பண்றாரு.
ம்.
Shahrukh Khan எடுத்தாலும் is doing a bit. Sai Sudarshan is a revelation this year. அவன் எந்த அவன் வந்து விளையாடுறதுக்குனே வரான், காஜ் அடிக்கிறதுக்கே தான் வரான்னு நினைக்கிறேன் அவன் பேட்டிங்.
GT Gujarat Titans இல்ல, அது குஜராத் தமிழியன்ஸ் தான்.
Tamilians, ஆமா, எக்ஸாக்ட்லி.
ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி வந்து சினிமா ஆட்களுக்கு வந்து தலை வந்து சிஎஸ்கே மேட்சுக்கு வந்து தான் பெரிய விஷயமா இருக்கு. பட் அதை தவிர நகைச்சுவையாக, not a great expectation, but like நகைச்சுவையாக நீங்க உணர்ந்த தரு தருணம் எது இந்த சீசன்ல made you laugh?
ம்.
Maybe a missed catch, bad umpire decision. <laughs>
இல்ல, லாஃப் இல்லைனாலும் ஏதாவது சுவாரஸ்யமா உங்களுக்கு பட்டதை கூட சொல்லலாம்.
ஆ, சுவாரஸ்யம் கூட.
சுவாரஸ்யமா சொல் இல்ல இல்ல எனக்கு சுவாரஸ்யமா சொன்னது வந்து அந்த பிரயான்ஷ் ஆர்யாவோட பேட்டிங் தான் நான் சொல்றேன் நான். ஸோ இதுக்கு முன்ன பின்ன I have not seen this lad. அது வந்து ஒரு பிளசண்டா இருந்தது. ஸோ அது ஃபர்ஸ்ட் ஒரு செஞ்சுரி அடிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கண்டினியூஸ் மேட்சஸ்ல அவர் ஆடுறதா இருக்கட்டும், that looks அது. அதுக்கப்புறம் ரிக்கி பாண்டிங், ரிக்கி பாண்டிங்கோட coaching, it is coming as a literally, என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து ரொம்ப, Ricky Ponting is not to not known to be a guy, very pleasant guy. He call spade spade அப்படி. பட் ஆனால் இப்போ இருக்கிற எனக்கு தெரிஞ்ச Punjab ஓட பர்ஃபார்மன்ஸ் வந்து is purely because of additional advantages Ponting's coaching. அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. The way he, in fact Australian team கூட அவர் இப்படி கோச் பண்ணியிருப்பாருங்கிறது எனக்கு தெரியல. இப்போ
Maybe I'm wrong. So Ricky Ponting was once the Indian team's coach too, really? One at one point, long time back.
இல்ல இல்ல இல்ல.
Okay, okay. Sorry about that. Okay, Rajesh, உங்களுக்கு இந்த நகைச்சுவையான தருணம் தருணம்.
ஆஹ் இஷான் கிஷன் வாக் பண்ணதான் நான் சொல்லுவேன். அந்த பால்ல வந்து பந்து போட்டவங்களுக்கும் தெரியல, விக்கெட் கீப்பருக்கும் தெரியல, அம்பேருக்கும் தெரியல. அம்பேர் வந்து வைடு கொடுக்க போன அம்பேர் இவன் நடக்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி கையெல்லாம் நெளிச்சு வளைச்சு அவுட் கொடுத்தாரு. அது என்ன நடந்தது அந்த அந்த பால்லன்னு தெரியல. அது ரீப்ளேல பார்த்தா பேட்லயும் படல, அவன் பாட்டு நடந்து போயிட்டான்.
அது ஒரு மாதிரி ஒரு
அது ரொம்ப
பிரெயின் ஃபேட், பிரெயின் ஃபேடு தான் அது ஆக்சுவலி.
அதுதான் எனக்கு சிரிக்கக்கூடிய தருணம்னா அதுதான் சொல்லுவேன் நான் இந்த வாரத்துல.
சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் நெயில் பைட்டிங் மேட்ச்.
அது Punjab வெர்சஸ் கேகேஆர், அந்த one one eleven and ninety five.
ம்ஹும். அது அந்த அது அந்த வாரம் அது மிஸ் பண்ணிட்டீங்க நீங்க. அது போன வாரம்.
Oh oh okay okay சரி, ஓகே, நான் மிஸ் பண்ணிட்டேன். Right, exactly.
ம்.
இப்போ ம்
Rajesh, உங்களுக்கு உங்க- உங்களுக்கு இது மோஸ்ட் நெயில் பைட்டிங்?
இந்த சட்டையை போட்டதுக்கு அப்புறம் வேற என்ன சொல்றது? எப்படியாவது அந்த எஸ்ஆர்எச் அடிக்க மாட்டோமான்னு நினைச்சேன், அடிக்கல, அதுவும் முடிஞ்சு போச்சு இப்போ.
ஓ ஓகே. அடுத்தது வந்து மோஸ்ட் அன்சங் ஹீரோ, அதிகமாக பேசப்படாத ஆனா நல்ல திறமையா விளையாண்ட ஒரு நபர், வீரர்.
புவனேஸ்வர் குமார். சி புவனேஸ்வர் குமார், சாரி.
என்ன எது அவரோட என்ன ரெக்கார்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல எல்லா ஆர்சிபியோட மேட்சஸ் எல்லாத்துலேயுமே so he has performed very well.
ம்.
But ஆனால் வந்து ரொம்ப இந்த ஃபைவ் விக்கெட்ஸோ த்ரீ விக்கெட்ஸோ அதுவும் இல்லாமல் Hazlewood has overshadowed him. Hazlewood has win the matches and so அவரோட இது வந்து still even though he's perform for India, அவருடைய IPL ல இந்த இது வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, பட் அவ்வளோ ஹைலைட்டடாக பேசப்படலை.
Okay Rajesh, unsung hero.
Ajinkya Rahane. Okay, நான் சிஎஸ்கே விட்டதே எனக்கு அவ்வளோ எனக்கு எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அவங்க விட்டது. கேகேஆர்ல வந்து ஆக்ஷன்ல அன்சோல்டா போய் அதுக்கப்புறம் தான் கேகேஆர்ல எடுத்தாங்க. ஆனா அப்படி அன்சோல்டா போய் எடுத்த ஒரு பிளேயரை வந்து கேப்டன் ஆக்கி அவர் batting form is really good. இன்னமும் பவர் பிளேல தான் வராரு. ஏன்னா அவங்க ஓப்பனிங் சரியா வ இறங்க ஆக மாட்டேங்குது. இறங்கி நல்லா சுத்தி he has been consistently scoring. அதனால அன்சங்னு சொன்னதுனால I would choose Rahane.
Okay.
அது இதுல இன்னொன்னு ஆட் பண்ணணும். சிஎஸ்கேல இருந்து போன வருஷம் ஒர்க் பண்ணவங்க, வெளியில போனவங்க எல்லாம் இந்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க. சாந்த்னர், அஜிங்கியா ரஹானே, இன்னும் கப்புள் ஆஃப் பிளேயர்ஸ்.
Santner is really good bowler.
ஒரு ஒருவேளை அதனாலதான் சிகே சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையா?
பெஞ்ச்லயே இல்ல இல்ல அவரை பெஞ்ச்லயே உட்காந்து வச்சு தேய்ச்சோம். அந்த வன்மத்தையே காட்டிட்டாரு நம்மளுக்கு பாம்பேல. என்னையாடா பெஞ்ச்ல உட்கார.
ஆமா ஆமா
சூப்பர். ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கு வந்து மோஸ்ட் ப்ரெஷர்ல இருக்கிற டீம் எது, மோஸ்ட் ப்ரெஷர்ல இருக்கிற பிளேயர் யாரு?
சொல்ற மாதிரி கேகேஆர் தான்.
ராம்.
கேகே அஜிங்கியா ரஹானே is அவனை he has to come up the table. இன்னும் கண்டினியூஸாக இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் வின் பண்ணாதான், ஏன்னா they they have the capacity. இப்போ நேத்திக்கு மேட்ச் நடக்கலை.
ம்.
நேத்திக்கு இருந்தானா இரநூறு run they should have chased.
ம்.
அது சேஸ் பண்ணிருக்கணும். It was an right platform. அவங்களுக்கு அந்த ஒரு மேட்ச் வந்து இதுவாக ட்ரா ஆன மாதிரியா எடுத்து. So K K R, if they really want, they can. If அவங்க really want to get into the top ஃபோர்னா தேர் த அவங்களுக்கு தான் சான்ஸ் இருக்குது இப்போதைக்கு. ஏன்னா S R H, C S K, I don't I don't think they will be. Mumbai is doing very well. So அவங்க வந்து ஈஸியாக ப்ரீஸ் அவுட் பண்ணி போயிடுவாங்க. அண்ட் கேகேஆர் is most, இந்த வாரம் அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் தான் ஜாஸ்தி. ரெண்டு மேட்ச் இருந்ததுன்னா ரெண்டு மேட்சும் வின் பண்ணுற பண்ண வேண்டிய நிலைமையில இருக்காங்க அவங்க.
Super super. Rajesh.
அவர் வந்து வின் பண்ற டீமை பத்தி பேசுறாரு, நான் தோக்குற டீமை பத்தி பேசுறேன். ராஜஸ்தான் ராயல். அவங்க எப்படிதான் கையில இருக்கிற மேட்சை விடுறாங்க, அது என்ன மென்டல் ப்ராப்ளமா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இப்போ எங்க டீமு வந்து துணைக்கு இருக்கிறது அவங்க ஒருத்தங்க தான். அவங்க இன்னும் ரெண்டு மேட்ச் தோத்தாங்கன்னா நாங்க அட்லீஸ்ட் நைன்த் வந்துடலாம். அப்படியாவது நம்ம கடைசியில இல்லாம இருக்கலாமான்னு பாக்குறேன் நான்.
So இது இது ஏதோ வன்மத்துல தாக்குன மாதிரி இருக்கு அவங்கள. நாங்க கொஞ்சம் மேல மேல வந்துக்கிறோம், ஏன் நான் விட்டுரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அவர் அவர் சாபம் கொடுக்குறாரு, நாங்க மும்பை, நீங்க இன்னும் கொஞ்சம் கீழே போங்க, புடிச்சு இழுக்கிறாரு அவர் மேலே.
எக்ஸாக்ட்லி, புடிச்சிருக்கிறாரு, இந்த நண்டு கதை பண்றாரு அவரு. Okay, super. அடுத்தது வந்து யாராச்சும் ஒரு ஸ்டார் பிளேயரை வந்து நீங்க கிக் அவுட் பண்ணணும். I mean specifically star players ஏதாச்சும் ஒரு டீம்ல இருந்து எடுக்கணும் அப்படின்னா யார் எடுக்கணும்? யாரை நம்ம who should be kick kicked out?
Ashwin from C S K.
அவர் விளையாடுறது இல்லைங்களே, அவர் தான் எடுத்துட்டாங்க.
விளையாடுறது இல்லை, பட் எடுத்துட்டாங்க. பட் அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அதான் சொன்னேன், he's been misfit into this team. அது ஒரு மாதிரி அவரை வச்சும் வைக்காமையும்ங்கிற மாதிரி வைக்க வேண்டியது. ஏன்னா நீங்க அவர் டீம்ல எடுத்தாலுமே வந்து குறை சொல்வீங்க, எடுக்கலைனாலும் குறை சொல்வீங்க. அதனால அந்த ஒரு I felt
சரி, அவர் வந்து செகண்ட் மேட்ச்ல போயிட்டாரு நினைக்கிறேன். சோ அதனால அவரை விட்டுடலாம். இப்ப இப்ப இருக்கிறதுல யார் எடுக்கணும்?
Travis Head.
ம் அண்டர் பெர்ஃபார்மிங் உங்களை பொறுத்த.
அப்படியா? அது பயங்கர பெரிய காலுங்க டிராவிஸ் ஹெட்.
யா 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 ஏழு மேட்ச் ஆடல சார். சி, நான் IPL ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு இப்போ டோர் டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்னா I always feel Suryakumar Yadav, அதனால தான் எனக்கு பிடிக்கும். ஏதாவது ஒரு மேட்ச்ல வந்து வின் பண்ணி கொடுத்துருவார் அவர். So that we go into the next level. ஐபிஎல்ங்கிறது வந்து ஒரு மாதிரி league matches. So alternate match at least பதினாலு மேட்ச்ல ஏழு மேட்ச் அடிக்கணும். அப்பதான் then only you are a star performer. இப்போ அவர் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மேட்ச் அடிக்கவே இல்லை. So is in fact S R A S R H is a top loaded team, especially battings தான் அவங்க ஸ்ட்ரென்த்து. அவருடைய ஸ்டார் பிளேயர் பண்ணலன்னா வார்னருக்கு இந்த மாதிரி ஒரு சீசன் ஆச்சு இந்த மாதிரி. They should not be afraid to pull him down so that another talent comes and performs for them.
Rajesh, நீங்க யார who who would you kick out?
என்னோட வந்து Maxwell from Punjab.
<laughs> என்ன?
True, ரெண்டுமே ஆஸ்திரேலியா.
அவரும் பெரிய பிளேயர், பவுலிங்கும் போடுறது இல்ல, பேட்டிங்கும் ஆடுறது இல்ல. அவர் டெட் வெயிட் தான் அந்த டீமுக்கு. ஸோ அந்த இடத்துக்கு Ramki சொல்ற மாதிரி பொட்டென்ஷியலி ஒரு இன்னொரு நல்ல டேலண்ட்டை கொண்டு வரலாம். I would definitely drop.
Okay, perfect. Last question. இது வந்து உங்களோட ப்ரிடிக்டிவ் அனாலிசிஸ் ஃபோர்காஸ்டிங் திறனெல்லாம் சொல்றது. நெக்ஸ்ட் வீக்குக்கு வந்து do give me a prediction that that you think would definitely happen. Ramki.
Mumbai Mumbai will get into top four.
You are uh, you are predicting hundred percentage.
Hundred percentage, yes.
Okay, Rajesh, what is your prediction?
My prediction is
<laughs> C S K ஒரு லெவல் மேல வரணும்னு சொல்லாதீங்க. C S K.
I'm going to say that. I'm going to say we are going to beat Punjab in Chennai. அதான் என்னோட போல்ட் கால்.
ஓகே, எங்க எந்த எந்த பொசிஷன்ல நிப்பாங்க அதுக்கப்புறம் எங்க என்ன?
அது அது வந்து அது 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 வந்து டெம்பரரி ஸ்வீட்னஸ் அது.
இல்ல இல்ல பரவாயில்ல. எனக்கு வந்து அஹ், ந- உ- நம்ம இது வரைக்கும் ஒன்பதாவது இடத்துல வந்திருக்கோம், கடைசி இடத்துக்கு வந்தது இல்ல. But what I'm feeling is that, joke jokes apart, நான் வந்து ரீசனோட தான் சொல்றேன். டெவால்ட் பிரவேஸ் அண்ட் ஆயுஷ் மாத்ரே வந்தது வந்து it is a very good start, okay. And Shaid Rashid போன மேட்ச் அவர் வந்து ரஷீத் வந்து ஜீரோ அடிச்சாலும் கூட I think Rashid Mhatre open பண்ணிட்டு டெவால்ட் பிரவேஸ் வந்து வந்தது வந்து நமக்கு டாப் ஆர்டர் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுத்துருக்கு.
And exactly.
The only thing that I would say, Sam Curran வேண்டாம், we could try Nathan Ellis anyway. இப்போ நம்ம வந்து இருபத்தி இருபத்தி ஏழு பேர்ல இருபத்தி இருபதையோ இருபத்தொன்னையோ யூஸ் பண்ணியாச்சு. மற்றதை யூஸ் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஹூடாவெல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்க இன்னமும் அவர் ஃபார்மை பார்த்துட்டுன்னு புரியல. ஹூடாக்கு பதிலா நான் இந்த கா காமக்கோட்டியா, அவர் பேர் என்ன,
நாகர்கோட்டி. நாகர்கோட்டி.
நாகர்கோட்டி, சாரி, காமக்கோட்டின்ட்டு நாகர்கோட்டியோ இல்ல வன்ஷ் பேடியோ கூட வன்ஷ் பேடியோ கூட எடுக்கலாம்.
ஐஐடி ஐஐடி
ஆமா, புதுசா அங்க அங்க வேற நியூஸ் இருக்கு, அதனால அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
அதான் Rajesh ஓட ப்ரெடிக்ஷன்.
இதுதான் ஐஐடி ஐஐடி ஹெட் மேல உங்களுக்கு ஏதோ கடுப்புன்னு நினைக்கிறேன். அந்த கடுப்புல போட்டு காமக்கோட்டையில நானும் ஐயா காமக்கோட்டையில பாவம் அவர் பாட்டுக்கு ரிசர்ச் அவர் ஐஐடி கேட்டு சுத்திட்டு இருக்காரு.
இல்ல இல்ல,
அவரை போய்
அதான் Rajesh ஓட ப்ரெடிக்ஷன் வந்து ஸ்ட்ரென்தன்ஸ் my prediction. ஒரு Punjab ஐ கொஞ்சம் ஒரு புல் கீழே இறக்கணும்னா மும்பை மேல போகும்.
Correct.
Super super. Anyway Rajesh, அப்புறம் எப்படியும் நம்ம நெக்ஸ்ட் வீக் பா பாக்குறப்போ உங்க ப்ரெடிக்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க, you owe me beer, otherwise I owe you beer. நான் Ramki நம்ம எப்போ மீட் பண்ணுவோம் தெரியல. நீங்க இங்க வந்தாலும் நாங்க வந்தாலும் you will have this prediction.
Please, please, will do that.
Next week வந்து நம்ம இதை கன்ஃபார்ம் பண்றோம், இந்த ரெண்டு ப்ரெடிக்ஷனும். I am going to seal it out, ஓகேங்களா?
Yeah, all right.
With that said, both of you, thank you again.
Thank you, thank you. Nice meeting you guys. It was refreshing Sunday for me. Of course, for you, it's a Saturday evening.
Absolutely.
Yeah.
எங்களுக்கு ரெஃப்ரெஷிங் சாட்டர்டே ஈவினிங். எங்களுக்கு இப்பதான் life starts young.
<laughs>
So wonderful. Thank you talking to both of you, Rajesh and Ramki.
Thank you. Thank you.
Thank you very much.
Yeah. Thank you.
Okay.
Bye, bye, Rajesh.